மீண்டும் வாய்ப்பு இல்லை. போன் போட்ட பிரசாந்த் கிஷோர், அப்படியே அமைதியான ஸ்டாலின், பின் சுவற்றில் உதயநிதி. நாடு முழுவதும் நான்கு கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகும் கட்சி எது என்பது ஏறத்தாழ முடிவாகிவிட்டது. தேர்தல் நடந்து முடிந்த தென்னிந்திய மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கும் ஸ்டாலின், ஜெகன்மோகன் ரெட்டி, பினராயி விஜயன், ரேவந்த் ரெட்டி போன்றோர் உளவுத்துறை மூலமும் பிரபல தேர்தல் வியூக கணிப்பாளர்கள் மூலமும் நிலவரம் என்ன என்பதை கேட்டு பெற்றிருக்கிறார்களாம். மேலும் ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி, சந்திரபாபு நாயுடு போன்றோர் தங்களுக்கு நெருக்கமான உளவுத்துறை அதிகாரிகளிடம் தகவலை கேட்டு பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் ஸ்டாலின் பிரசாந்த் கிஷோரை தேர்தலுக்கு பிந்தைய கள நிலவரம் மற்றும் நாடு முழுவதும் என்ன நிலை என்பதை கணித்து கூறுமாறு தனது மருமகன் சபரீசன் மூலமாக தொடர்பு கொண்டு கேட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பிரசாந்த் கிஷோர் நேரடியாக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு இரண்டு முக்கிய விஷயங்களை பகிர்ந்ததாக கூறப்படுகிறது. ஒன்று, தமிழகத்தில் திமுக வெற்றிக்கு அதிமுக, பாஜக இரண்டு அணிகளும் பிரிக்கும் வாக்குகள் பெரிய அளவில் உதவியிருக்கிறது. பல இடங்களில் பாஜக மிகப்பெரிய சக்தியாக உருவாகியிருக்கிறது. தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு சாதகமான நிலை இருக்கும் நிலையில் பாஜக இந்த தேர்தலில் தனது முழு வளர்ச்சியை நிரூபிக்கும். அது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் annamalai யை முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமியை உள்ளடக்கிய கூட்டணியை உருவாக்கும். இது மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு கை கொடுக்கும் என்பது குறித்து தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு சாதகமான நிலை இருக்கும் நிலையில் பாஜக இந்த தேர்தலில் தனது முழு வளர்ச்சியை நிரூபிக்கும். அது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் annamalai யை முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமியை உள்ளடக்கிய கூட்டணியை உருவாக்கும். இது மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு கை கொடுக்கும் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என குறிப்பிட்டிருக்கிறாராம். இது தவிர்த்து தேசிய அளவில் மாற்றத்திற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் என்ன முடிவு செய்தார்களோ அதே ட்ரெண்ட் தான் செல்கிறது. எனவே ஆட்சி மாற்றம் மீண்டும் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என குறிப்பிட்டிருக்கிறாராம். இதை கேட்ட பின்புதான் பல மாநிலங்களில் இருந்து இண்டி கூட்டணியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பிரச்சாரத்திற்கு அழைத்தபோது கூட முதல்வர் ஸ்டாலின் பிடி கொடுக்கவில்லையாம். மத்தியில் மீண்டும் மோடி ஆட்சி அமைந்தால் மாநிலத்தில் உள்ள நமது மந்திரிகளின் நிலை என்ன ஆகும் என்பதை மனதில் வைத்து அமைதியாகிவிட்டாராம் ஸ்டாலின். தற்போதைய சூழலில் மாநில அரசியலில் மட்டும் கவனம் செலுத்துங்கள் என பிரசாந்த் கிஷோர் சொல்ல, தற்போது எந்தவித கருத்துக்களுக்கும் இடம் கொடுக்காமல் கப்சுப் என அமைதியாகிவிட்டாராம் ஸ்டாலின். ஸ்டாலின் அமைதியானது மட்டுமல்லாமல் எப்போதும் ஏதாவது சர்ச்சையாக பேசி இந்தியா முழுவதும் இந்தி கூட்டணிக்கு ஆப்பு வைக்கும் உதயநிதி ஸ்டாலினும் எந்த ஒரு கருத்தையும் கூறாமல் இருப்பது பெரும் மாற்றம் நிகழ்ந்ததை தெளிவுபடுத்தியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.